சந்திரபாபு. எனக்கு சந்திரபாபுன்னு சொன்னோன்னே மொதல் எடுத்தோடனே எனக்கு ஞாபகம் வரதே அவரோட அந்த ஒரு பாட்டு தாங்க. சான்ஸே இருக்காது. இப்போ வரைக்குமே என்னோடய ஃபேவரட் சாங்னே சொல்லலாம். அந்த பாட்டு என்னென்னா, புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை, புத்திசாலி இல்லை. என்ன பாட்டு, என்ன லைனுங்க. ஆனால் நம்ம அதை பற்றி இன்றைக்கி வீடியோவில் பார்க்கல, வேற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரபாபு மனைவி விஷயத்தில் நடந்ததே வேறு. அட வேற மாதிரி சொல்லிட்டீங்களே, அப்படி என்ன ஒரு விஷயம், வாங்க பார்க்கலாம். தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவர் சந்திரபாபு. இவரின் அப்பா சுதந்திர போராட்டத்தில் கலந்து கொண்டவர். சந்திரபாபுவை சிறு வயதில் தூக்கி கொஞ்சியவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பது நமக்கு பலரும் நமது சந்திரபாபுவை சிறு வயதில் தூக்கி கொஞ்சியவர் பெருந்தலைவர் காமராஜர் என்பது பலருக்கும் தெரியாது. நடிப்பின் மீது இருக்கும் ஆர்வத்தில் சினிமாவில் நுழைய ஆசைப்பட்டார். ஆனால் வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. ஜெமினி ஸ்டுடியோஸ் நிறுவனத்திற்கு அடிக்கடி சென்று வாய்ப்பு கேட்டார். அப்போது அங்கு காஸ்டிங் மேனேஜராக வேலை செய்து வந்தவர் கணேசன். சந்திரபாபுக்கு அவர் வாய்ப்பு கொடுக்கவே இல்லை. நீங்கள் எனக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை எனில் விஷம் கொடுப்பேன் என்று சொல்லி அங்கேயே விஷத்தை குடித்தார். பதறிப்போன கணேசன் அவர் அவரை மருத்துவமனையில் சேர்த்து உயிரை பிழைக்க வைத்தார். அந்த கணேசன் தான் பின்னாளில் ஜெமினி கணேசனாக மாறினார். ஒரு கட்டத்தில் வாய்ப்புகள் பெற்று முன்னேறினார். சந்திரபாபு காமெடி மட்டும் இல்லாமல் நடனம், பாட்டு பாடுவது என எல்லாவற்றிலும் கில்லியாக இருந்தார். இவர் பாடிய எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் அடித்தது. அதுக்கு தாங்க முதையே அந்த பாட்டை பாடினேன். சொந்த வாழ்வில் செய்த சிறு சிறு தவறுகளாலும் மதுப்பழக்கம் மற்றும் சினிமா தயாரித்து நஷ்டப்பட்டதாலும் நொடிந்து போய் உயிரை விட்டார் சந்திரபாபு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் வருடம் ஷீலா என்கிற பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் சந்திரபாபு. ஆனால் முதலில் முதல் இரவிலேயே தான் இன்னொருவரை காதலிப்பதாக சொன்ன சொல்ல அடுத்த நாளே தனது மனைவியை காதலுடன் சேர்த்து வைத்தார் சந்திரபாபு என்றுதான் நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் உண்மை அது இல்லை. திருமணத்திற்கு பின் ஆறு மாதங்கள் இருவரும் குடும்பம் நடத்தினார்கள். ஆனால் தனது மனைவி மகிழ்ச்சியாக இல்லை என்பதை புரிந்து கொண்ட சந்திரபாபு இதை பற்றி மனைவியிடம் கேட்டபோது அவர் வேறொருவரை காதலிப்பதாக சொல்லியிருக்கிறார். அவரை மறக்க முடியாமல் தவிப்பதாகவும் சொல்லியிருக்கிறார். மனைவி காதலை புரிந்து கொண்ட சந்திரபாபு அவர் காதலித்த நபரிடமே மனைவி விட்டுவிட்டாராம். அதோடு நீ மகிழ்ச்சியாக வாழ், வாழ்த்துகிறேன் என சொல்லி வந்திருக்கிறார். அதன் பின் அவர் வேறு திருமணமும் செய்து கொள்ளவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எத்தனை பேருக்குங்க இந்த மனசு வரும்? இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் லவ்லாம் வேறு மாதிரி இருக்குது. ஆனால் சந்திரபாபு த லெஜெண்ட்டுங்க உண்மையிலே. மேலும் இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு சினி ஜங்ஷன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் லைக் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நான் என்ன வீடியோ பேசணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் சந்திரபாபு பாடின பாட்டிலேயே உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்னங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.